கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து தியானித்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்று இரண்டு வசனங்களை இவ்வாறாக வாசிக்கிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நான் வாசித்து கேட்டதான இந்த சங்கீத பகுதியிலே தாவீது தன்னுடைய ஆத்துமாவோடு கர்த்தர் செய்ததான சகல விதமான உபகார உபகாரங்களை மறந்து விடாதே என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஒரு ஆட்டிடனாய் காணப்பட்டு தன்னுடைய சகோதரர்களாலும் பெற்றோர்களாலும் அற்பமாய் எண்ணப்பட்டவராக வனாந்தரமே வாழ்க்கையாக காணப்பட்டவரை கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறார். முழு இஸ்ரவேல் தேசத்திற்கும் ராஜாவாக மாற்றி அவரை உயர்த்தினதை நினைத்து பார்த்து கர்த்தர் செய்த அநேக உபகாரங்களை மறந்து விடாதே என்று சொல்லி தன் ஆத்மாவோடு கூட அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தன்னுடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை குணமாக்கி பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டி நன்மையினால் திருப்தியாக்கி இளவயதின் பலனை கொடுத்து தன்னை ஆசீர்வதித்து உயர்த்தின தேவனை மிகவும் நன்றி நிறைந்த அந்த இருதயத்தோடு கூட அவர் நினைவு கூர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார். ஆகையால் தான் உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக கூட தாவீது சணல் நூல் ஏபோத்தை தரித்து கொண்டு தன் முழு பலத்தோடு கூட கர்த்தருக்கு முன்பாக நடனம் செய்து கர்த்தரை மகிமைப்படுத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நம்மை நினைத்தருளி கொடுத்த ஆசீர்வாதங்களுக்காக நன்றி கூறுவதுதான் நாம் இன்னும் உயர்த்தப்படுவதனுடைய ரகசியமாக காணப்படுகிறது. ஆனால் அநேக நேரங்களிலே கர்த்தர் இம்மட்டும் நமக்கு உதவி செய்ததான காரியங்களை நினைத்து பார்ப்பதற்கு கூட மனமற்றவர்களாக மறந்து போய் இன்னும் வேண்டும் இன்னும் பேராசையுள்ளவர்களாக இன்று காணப்பட்டு கொண்டிருக்கிற ஜன மத்தி ஜனங்களுடைய மத்தியிலே நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நன்றி செலுத்த மறந்து விடுகிறவர்களாக கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு, ஸ்தோத்தரிப்பதற்கு, அவருக்கு துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்பதற்கு, கர்த்தர் செய்த சகல விதமான நன்மைகளுக்காக நன்றி செலுத்துவதற்கு மறந்தவர்களாக நாட்களை கிறிஸ்துவ சமுதாயமும் ஜனங்களும் நாட்களை காணப்படுகிறார்கள். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இதுவரை செய்த நன்மைகளை பட்டியல் போட்டால் அவைகள் கணக்கில் அடங்காதவை. எண்ணற்ற நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்திருக்கிறார். உலகில் திரளான ஜனங்கள் நம்மை விட நல்லவர்களாய் காணப்பட்டிருந்தோம் நம்மை அவருடைய பிள்ளைகளாக தெரிந்து கொண்டாரே, அதுவே பெரிய ஒரு பாக்கியம். அவருடைய இரத்தத்தினால் பாவங்களற நம்மை கழுவி மீட்டெடுத்து விலையேற பெற்ற ரட்சிப்பை நமக்கு கொடுத்தாரே, அது அவருடைய பெரிதான ஈவு. அந்த நல்ல ஈவுக்காக கர்த்தரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் படித்து நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து வேலைகளை கொடுத்து, குடும்பங்களை கொடுத்து, பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதித்திருப்பது அவருடைய பெரிதான இரக்கம். நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாட்களும் நல்ல ஆகாரத்தையும் உடையும் உறைவிடத்தையும் கொடுத்திருப்பது அவருடைய பெரிதான தயவு. இப்படி ஆண்டவர் செய்த சகல விதமான உபகாரங்கள் அநேகம் அநேகம். அவைகளை நினைத்து நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். பரிசுத்த வேதாகமத்துல நாம் பார்க்கிறதான பொழுது அந்த பத்து குஷ்டரோகிகள் ஒருவன் திரும்பி வந்து நன்றி செலுத்தின அந்த நேரத்துல மற்ற ஒன்பது பேரும் எங்கே என்று கர்த்தர் கேட்கிறார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பாராட்டின ஈவுகளை நினைத்து சங்கீதக்காரனை போல கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன் என்று அவரை போல நாமும் நன்றி நிறைந்த இருதயத்தோடு கூட கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அப்பொழுது கர்த்தர் இன்னும் உங்களை அதிகமாக ஆசீர்வதித்து உயர்த்துவார். கர்த்தருக்கு நன்றியுள்ளவர்களாக காணப்படும் பொழுது ஒவ்வொரு நாட்களும் நாம் நினைப்பதற்கு மேலாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அநேக நன்மைகளை செய்து இன்னும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவருக்கும் அவர் செய்த உபகாரங்களை நினைத்து நன்றி கூறுகிற இருதயங்களை தந்தருளி கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு அவர் போதுமான தேவனாய் காணப்படுகிறார். ஆகையினாலே நம்முடைய செபத்தினுடைய கடைசியில நாம் சொல்லுகிறதானே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்கிற அந்த மறவாதே என்கிற அந்த வார்த்தையை நம்முடைய நாவிலிருந்து மாத்திரம் உச்சரிக்கிறவர்களாக மாத்திரமல்ல, கர்த்தர் செய்த ஒவ்வொரு நன்மைகளை நினைத்து பார்த்து சங்கீதக்காரர் தாவீதை போல நன்றி செலுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். இந்த கர்த்தருக்கு நன்றியுள்ளவர்களாக அவருக்கு இந்த மகிமையாய் வாழும்படியாய் தெய்வ சமூகத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கொண்டிருப்பதாக. ஆமென். செபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் வாழ்க்கையில எண்ணற்ற நன்மைகளை செய்திருக்கிறீர், எண்ணற்ற ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறீர் அப்பா. அவைகளை ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் நினைத்து உமக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக என் தேவன் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றுவீராக. ஒருவேளை தகப்பனே உமக்கு நன்றி செலுத்த மறந்திருந்தால் இன்றிலிருந்து நீர் எங்களுக்கு தந்த ஜீவனுக்காய், சுகத்துக்காய், பலத்துக்காக, ஆரோக்கியத்துக்காக, எங்களுக்கு தந்த உறைவிடத்துக்காக, உடைக்காக, சகலவற்றிற்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறவர்களாக தகப்பன் எங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து கர்த்தர் வழி நடத்துங்க ராஜா. இந்த கரத்திலே ஒவ்வொருவரையும் அர்ப்பணிக்கிறோம். இனியும் அநேக நன்மைகளை, அநேக ஆசீர்வாதங்களை நீ தரப்போகிறதுக்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
திகையாதே என்றவரே, திகைக்கும் போது காத்தவரே. திகையாதே என்றவரே, திகைக்கும் போது காத்தவரே. கலங்காதே என்றவரே, கலங்கும் போது காத்தவரே. கலங்காதே என்றவரே, கலங்கும் போது காத்தவரே. கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து தியானித்தார். கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து தியானித்தார்.